அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, இந்த வீடியோ பதிவில் நம்ம இலக்கண பகுதியில் 20வது பகுதியாக எதுகை, மோனை, இயைபு இவற்றில் ஏதேனும் ஒன்றை தேர்ந்தெடுத்து எழுதுதல் கொடுத்துருப்பாங்க. இப்போது உங்களுக்கு பார்த்திங்கன்னா எதுகை அப்படின்னா மோனை அப்படின்னா பார்த்திங்கன்னா முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது மோனை, இதே இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது எதுகை. இயைபுன்னா பார்த்திங்கன்னா அந்த அடியில் கடைசி இது வந்து ஒன்றி வந்ததுன்னா அதை நம்ம இயைபுன்னு சொல்லுவோம். இதில் மோனை, இப்போ மோனையில் பார்த்திங்கன்னா இணை மோனை, பொழிப்பு மோனை, ஒருவு மோனை, கூழை மோனை, மேற்கதுவாய் மோனை, கீழ்கதுவாய் மோனை, முற்று மோனை அப்படின்னு மோனையோட வகைகள் இருக்குது. இதே மாதிரி பார்த்திங்கன்னா எதுகைக்கும் இருக்கும். இப்போது இணை மோனை அப்படின்னு பார்த்திங்கன்னா இப்போ ஒரு அடியில் 4 சீர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதில் முதல் மற்றும் இரண்டாம் சீரில் ஒன்றி வந்தால் அது இணை மோனை. இப்போ 1 2 இது ரெண்டு. இப்போ மோனைங்கிறப்போ முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது, இதை நம்ம என்னன்னு சொல்லுவோம், இணை மோனை. இதே பொழிப்பு மோனை, இதில் பார்த்திங்கன்னா 1, அதே மாதிரி மூன்றாவது சீரில் முதல் எழுத்து, அதாவது துறந்தார் பெருமை துணை கூறின் 1 3 ஒன்றி வந்தால் அதை நம்ம என்னன்னு சொல்லுவோம், பொழிப்பு மோனை. இதே ஒரு ஊ மோனை அப்படின்னா முதல் மற்றும் நான்காம் சீரில் அந்த எழுத்து ஒன்றி வந்து தொடுத்ததுன்னா, இப்போது நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து, இதில் 1 4 முதல் எழுத்து ஒன்றி வந்தால் அது வந்து ஒரு ஊ மோனை. அடுத்தது பார்த்தீங்கன்னா கூழை மோனை. கூழை மோனைனா முதல் 3 சீர்களும் முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பு. தானாம் தானம் தவமிரண்டும் தங்கா வியன் உலகம் 1 2 3 முதல் எழுத்து ஒன்றி வந்து தொடுத்துச்சுன்னா அதை வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம், கூழை மோனை. மேற்கதுவாய் மோனை, இதில் 1 3 4 ஒன்றி வந்தால் அது மேற்கதுவாய், அதாவது விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியன் உலகத்து, இதில் 1 3 4 ஒன்றி வந்ததுன்னா மேற்கதுவாய் மோனை. இதே வந்து பார்த்திங்கன்னா இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன், இதை வந்து என்னன்னு சொல்லுவோம், கீழ்கதுவாய் மோனை. 1 2 4 சீர் வந்து அந்த முதல் எழுத்து ஒன்றி வர்றதுனால இதை வந்து கீழ்கதுவாய் மோனை. இதே முற்று மோனை அப்படின்னு பாருங்க, கற்க கசடர கற்பவை கற்றபின், அந்த 4 சொல்லுலையும் பார்த்தீங்கன்னா முதல் எழுத்து ஒன்றி வந்து அது 4லேயே முதல் எழுத்து ஒரே மாதிரி வந்தால் அதை வந்து நம்ம முற்று மோனைன்னு சொல்லுவோம். எதுகைக்கும் இதே மாதிரி தான் என்ன பண்ணுவோம், நம்ம இரண்டாம் எழுத்தை செக் பண்ணி பார்க்குறப்ப எதுகைக்கு நம்ம கண்டுபிடிச்சிருவோம். இதுதான் வந்து மோனையோட வகைகள். 1 2னா இணை மோனை, 1 3னா பொழிப்பு, 1 4னா ஒரு மோனை, 1 2 3 ஒன்றி வந்தால் கூழை மோனை, 1 3 4 ஒன்றி வந்தால் மேற்கதுவாய், 1 2 4 ஒன்றி வந்தால் கீழ்கதுவாய். அந்த 4 சீர்களையும் முதலெழுத்து ஒன்றி வந்ததுன்னா அதை வந்து 1 2 3 4 வந்தால் முற்று மோனைன்னு சொல்லுவோம். இதே போல தான் இரண்டாம் எழுத்தை நம்ம செக் பண்ணி எதுகை இல்லை முற்று எதுகையா, அதே மாதிரி கீழ்கதுவாய் மேற்கதுவாய் எதுகையா, ஒரு எதுகையா, இணை எதுகையா, பொழிப்பு எதுகையான்னு கண்டுபிடிக்க முடியும். இதில் சில ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ். மனிதரெல்லாம் அன்பு நெறி காண்பதற்கும் மனோபாவம் வானை போல் விரிவடைந்து மேற்கண்ட பாடலடிகளில் அமைந்துள்ள மோனை சொற்கள். இது ஆப்ஷனில் பாருங்க. மனிதரெல்லாம் மனோபாவம், இது ரெண்டும் தான் ஒன்றி வருது. இதில் மா வருது, இதில் ஆ வருது, இதில் மா, இதில் வா, இதில் வா, இதில் வி வருது. அதனால் மனிதரெல்லாம் மனோபாவம்ங்கிறது தான் மோனை சொற்களாகும். பொருந்தா சொல்லை கண்டறிக. நம்ம இதில் மோனை, எதுகை, ஏபுன்னு சொல்லுவோம். இசைவு என்பது பொருந்தாத சொல். மோனை தொடை எத்தனை வகைப்படும்? மோனை தொடை பார்த்தீங்கன்னா 8 வகைப்படும். புனிதமுற்று மக்கள் புது வாழ்வு வேண்டில் புத்தகசாலை வேண்டும் நாட்டில் யாண்டும். இப்பாடலடிகள் அமைந்துள்ள மோனை சொற்கள். ஆப்ஷனில் அப்படியே செக் பண்ணுறப்போ புனிதமுற்று புத்தகசாலை, இதுதான் வந்து சரியான மோனை சொற்கள். இங்கே இருப்பது சில காலம், இதற்குள் ஏனோ அகம்பாவம், இதனால் உண்டு ஒரு லாபம், எண்ணிப்பாறு தெளிவாகும். இப்பாடலடி இடம்பெற்றுள்ள நயங்களின்படி பொருந்தாத எதுகை மோனை இயைபு. இதில் பார்த்தீங்கன்னா இருப்பது இதனால் இணை மோனை அப்படிங்கிறது பொருந்தாத ஒன்றாகும். இதில் இங்கே இருப்பது அப்படிங்கிறது சீர்மோனை, இதற்குள் இதனால் அடியெதுகை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாவம் லாபம், பாவம் லாபம் இது வந்து இயைபை குறிக்கும். இருப்பது இதனால் இணைமோனைங்கிறது பொருந்தாத ஒன்று. கடிந்த கடிந்தொரார் செய்தார்க்கு அவைதாம் முடிந்தாலும் பீழை தரும். இதுல மோனை என்ன? இதுல பார்க்குறப்பவே கடிந்த கடிந்தொரார் அப்படிங்கிறதான் மோனையான சொற்களாகும். எதுகையினை கண்டறிக. சிரிங்கி பேரம் என திரை கங்கையின் மருங்கு தோன்றும் நகருரை வாழ்க்கையன். இதுல எதுகைனா நம்ம பார்த்துருக்கோம் இரண்டாம் எழுத்து. இதுல சிருங்கி மருங்கு, இதுதான் வந்து சரியான எதுகை. தப்பியது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும், எந்தை நின தருட்புகழை இயம்பியடல் வேண்டும். இதுல இயைபு சொற்கள் என்ன? இதுல அடியில பார்த்தீங்கன்னா வேண்டும் வேண்டும், இதுதான் வந்து சரியான இயைபு சொற்களாகும். எதுகை மோனை இயைபு இவற்றில் ஏதேனும் ஒன்றை தேர்ந்தெடுத்து எழுதுக. பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்குள். இதில் அமைந்துள்ள நயத்தை எழுதுக. இதில் பார்த்தீங்கன்னா பெருமை கருமம். இதான் வந்து பார்த்தீங்கன்னா எதுகை நயம் பயின்று வந்துள்ளது. கொடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மலை. இதில் அமைந்துள்ள தொடை நயம் என்னன்னு கேட்டிருக்காங்க. நம்ம அந்த தொடை நயம் 8 வகை படம்னு பார்த்தோம். இரட்டை தொடை, முரண் தொடை, அந்தாதி தொடை, அடிபலை தொடைங்கிறதுல மாதிரி அந்த 8 வகையில் இதில் வந்து பார்த்திங்கன்னா கெடுப்பதும் எடுப்பதும் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொண்டு முடியுதுனால அளபடையில் வரும். இது வந்து அடியளபடை தொடை வகையை சாரும். தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவைதேறும் சிலப்பதிகாரம் அதை ஊனிலே எம் உயிர் உள்ளனவும் நிதம் ஓதி உணர்ந்தின்புருவோமே. இதில் உள்ள பொருந்தும் எதுகை உள்ள இணை என்ன? இதில் பார்த்தீங்கன்னா தேனிலே ஊனிலே இது வந்து அடி எதுகை பயின்று வந்துள்ளது என்பது சரி. அடுத்தது பாருங்க, பழிமலை தெய்திய வாக்கத்திற் சான்றோர் களிநல் குறவே தலை அடி எதுகையினை கண்டறிக. இதில் ஆப்ஷனில் அப்படியே பார்த்தோம்னா பழிமலை களிநல் அப்படிங்கிறது இரண்டாம் எழுத்து ஒன்றி வர்றதுனால இது வந்து சரியான அடி எதுகை. இடும்பைக்கு இடும்பை படுப்பர் இடும்பைக்கு இடும்பை படாதவர். இக்குறளில் அமைந்துள்ளவாறு பொருத்தமானதை தேர்ந்தெடு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா முற்று எதுகை, அதில் இடும்பை இடும்பை படுப்பர் இடும்பை. இதில் நம்ம பார்த்தோம், மோனைக்கு பார்த்தோம். இதில் இரண்டாம் எழுத்து 1 2 3 4 சீர்களை ஒன்றி வர தொடர்றதுனால இதில் முற்று எதுகை அமைந்துள்ளது. அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல். இக்குறளில் அடி எதுகையாக அமைந்தது. அறத்தான் புறத்த, இதான் வந்து சரியான அடி எதுகை. எல்லற்க என்றும் எளியர் என்று என்பெறினும் இத்தொடரில் எந்த மோனை வந்துள்ளது? இதில் எல்லற்க என்றும் எளியர் என்று என்பெறினும், அப்போ முற்றுமோனை. 5 சீர்களுமே வந்து பார்த்திங்கன்னா 5 சீர் இருக்கு. அதில் எல்லாமே முதல் எழுத்து ஒன்றி வர்றதுனால முற்றுமோனை. எதுகை தொகையின் இலக்கணம் என்ன? எதுகை தொகைன்னா முதல் எழுத்து அளவுத்து இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது தான் எதுகை ஆகும். நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. இக்குறளில் நன்றி நன்றன்று நன்றல்லது என்பது என்ன? இதில் நன்றி நன்றன்று, அப்போ 1 3 4. அப்போ நம்ம பார்த்தது பார்த்திங்கன்னா மேற்கதுவாய் எதுகை வந்துள்ளது. பின்வரும் செய்யுள் அடியில் அமைந்துள்ள மோனை தொடை விகற்பம் வல்லைக்கு உறங்கும் வளநாடா வள்ளுவனார். இதில் 1 2 3 4, சாரி 1 3 4. அப்போ இது மேற்கதுவாய் மோனை பயின்று வந்துள்ளது. உடம்பார் அழியின் உயிரார் அழிவார் இச்செய்யுளில் பயின்று வரும் மோனை என்ன? அப்போ மோனை 1 3. அப்போ இது வந்து பொழிப்பு மோனையை சாரும். எண்ணிய எண்ணியாங்கெய்துப எண்ணியார் இந்த அடியில் அமைந்துள்ள மோனை வகையை தேர்ந்தெடு. இதில் 1 2 4 வருது. இது வந்து கீழ்க்கதுவாய் மோனையாகும். இதில் அளவில் சனம் உளமனைய குளம் நிறைந்த வளமருவும். இது தொடரில் அடிக்கோடிட்ட எழுத்துக்கள். அப்போ இரண்டாம் எழுத்தெல்லாம் ஒன்றி வந்ததுனால இதை நம்ம என்னன்னு சொல்லிடுவோம், எதுகை. கொண்டல் கோபுரம் அண்டையில் கூடும் கொடிகள் வானம் படிதர மூடும் கூடும் மூடும். இப்பாடலில் அடிக்கோடிட்டவையில் எவ்வகை தொடைநயம் அமைந்துள்ளது? இதில் நம்ம பார்த்தவனே சொல்லிடுவோம், இயைபு தொடை அமைந்துள்ளது. கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என் குரப்பாவில் அமைந்துள்ள மோனை 1 2 3 4 எல்லாத்துலேயும் வந்து ஒன்றி வர்றதுனால இதை நம்ம என்னன்னு சொல்லுவோம், முற்றுமோனை. துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத் திறந்தாரை எண்ணிக் கொண்டற்று. இதில் அமைந்துள்ள வரும் மோனை என்ன? 1 3. அதனால இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொழிப்பு மோனை வந்துள்ளது. இன்பம் விளையான் இடும்பை இயல்பென்பான் துன்பம் உறுதல் இளன். இதில் அமைந்துள்ள வரும் தொடை நயம் என்ன? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்பம் துன்பம் அப்படின்னு வர்றதுனால இது அடிமுரண் தொடை வந்து அமைந்துள்ளது. தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம். இக்குறட்பாவில் இடம்பெற்றுள்ள சீர்மோனை பெயரினை தேர்ந்தெடு. 1 2 அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 வந்திருக்கு. அதனால் இது வந்து பார்த்தீங்கன்னா கூளை மோனையை சாரும். விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. இக்குறட்பாவில் காணலாகும் மோனை எது? 1 3 4. அதனால் இது வந்து மேற்கதுவாய் மோனை அமைந்துள்ளது. கோடிட்ட எழுத்துக்கள் குறிக்கும் தொடை வகை என்ன? அளவில் சனம் உளமனைய குளம் நிறைந்த வளமருவும். இதில் நம்ம பார்த்தவனே சொல்லிடுவோம், இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவதனால எதுகை தொடை அமைந்துள்ளது. ஓர் அடியில் உள்ள 4 சீர்களிலும் முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது என்ன மோனை? அது வந்து முற்று மோனை. அரிகால் மாறிய அங்கன் அகல்வயல். இவ்வடியில் அமைந்துள்ள மோனை வகை யாது? அரிகால் 3ல 4ல வருது. அதனால இது வந்து மேற்கதுவாய் மோனை அமைந்துள்ளது. காலம் பிறக்கும் முன் பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிலையாய் இருப்பதும் தமிழே. இவ்வடியில் பயின்று வரும் நயங்கள் என்ன? இதில் வந்து பார்த்தீங்கன்னா மோனையும் வரும், எதுகையும் வரும். தமிழே தமிழேங்கிறது இயைபு. காலம் மோனை லாலாங்கிறது பார்த்தீங்கன்னா எதுகை, மோனை எதுகை இயைபு வந்துள்ளது. காலம் கருதி இருப்பவர் கலங்காது நாளம் கருதுபவர். இக்குறட்பாவில் பயின்று வருவது என்ன? அதில் காலம் நாளம், இதில் அடி எதுகை வந்துள்ளது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சீர் மோனை வந்துள்ளது. இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எந்த வகை தொடை? இரண்டாம் எழுத்துனாவே நம்ம என்னன்னு சொல்லுவோம், அது எதுகை தொடையை சாரும். அறிவுடையார் ஆவதறிவார் அறிவிலார் அத்தரி கல்லாதவர். இக்குறட்பாவில் பயின்றுள்ள அடிமோனை என்ன? இதில் அறிவுடையார் அக்தரி என்பதுதான் அடிமோனை, அதாவது அறிவுடையார் அக்தரிங்கிறது தான் அடிமோனை ஆகும். அடுத்து ஒன்று பாருங்க. அப்பா நான் வேண்டுதல் கேட்டுதல் புரிதல் வேண்டும், ஆறுயிர்க்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். இதில் பயின்று வரும் இயைபு சொற்கள். இதில் பார்த்தாவே சொல்லிடுவோம், வேண்டும் வேண்டும் என்றுதான் இயைபு சொற்களாகும். கொண்டல் கோபுரம் அண்டையில் கூடும், கொடிகள் வானம் படிதர மூடும். இப்பாடலில் அடிக்கோடிட்டவையில் எவ்வகை தொடைநயம் மூடும் கூடும் இயைபு தொடைநயம் பயின்று வந்துள்ளது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம ஒரு இது கொடுத்துட்டு எதுகை மோனை இயைபு, எதுகைனா இரண்டாம் எழுத்து, மோனைனா முதல் எழுத்து, கடைசியில் ஒன்றி வந்ததுன்னா அதை வந்து நம்ம என்னென்னு சொல்லுவோம், அந்த இதே கூடும் மூடும் வேண்டும் வேண்டும் தமிழே தமிழே இதெல்லாம் வந்தால் இயைபுன்னு நம்ம சொல்லுவோம். இப்போ இணை மோனைனா என்ன, 1 2ன்னு பார்த்தோம். பொழிப்புனா 1 3, ஒருன்னா 1 4, கூழைனா 1 2 3, மேற்கதுவாய்னா 1 3 4, கீழ்கதுவாய்னா 1 2 4, முற்றுமோனைனா அந்த 4 சீர்கள்லையும் முதல் எழுத்து ஒன்றி வரும். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.